வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்னைக்கு நம்முடைய சேனலில் ஒரு ப்ரீமியம் அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். Belkin MagSafe 3 in 1 Qi2 certified wireless charger தான் அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். இது குறிப்பாக ஆப்பிளுக்காக உருவாக்கி இருக்கிறாங்க. Belkinங்கிறது உங்களுக்கு தெரியும், ஒரு ப்ரீமியம் பிராண்ட். ஸோ இவங்களுடைய ஒரு ப்ரீமியம் ஒயர்லெஸ் சார்ஜர் தான் இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். இது கூடவே உங்களுக்கு 36 வாட் சார்ஜர் கூடவே வருது. என்ன இந்த பாக்ஸில் இருக்குது, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இந்த சார்ஜரில் இருக்குது, இது மூலியமாக என்னென்ன பண்ணிக்கலாம், எல்லாமே நம்ம ஆழமாக அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரிவ்யூ பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வேணும், அப்புறம் சிறந்த ஆஃபர், மாதா மாதம் சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் உங்களுக்கு அலர்ட்டாக வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இனி தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அன்பாக்ஸ் பண்ணிடலாம், பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, ஃபஸ்ட் இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சார்ஜிங் பேட் இருக்குது. அதாவது பேட் மீன்ஸ் வந்து இதை ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் மாதிரியும் சொல்லலாம், சார்ஜிங் மவுண்ட் மாதிரியும் சொல்லலாம். ஏன்னா மூணு விஷயம் இது மூலியமாக பண்ணிக்கலாம். 3 in 1 charging stand. ஏன்னா வாட்சுக்கு சார்ஜ் பண்ணிக்கலாம், அப்புறம் ஆப்பிளோடைய ஏர்பாட்டுக்கு சார்ஜ் பண்ணிக்கலாம், அப்புறம் உங்கள் ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணிக்கலாம். முழுக்க முழுக்க ஆப்பிள் பேஸ் பண்ணி தான் இதை இறக்கியிருக்கிறாங்க. ஆப்பிள் யூசர்ஸ்க்காக இறக்கியிருக்கிறாங்க பிரத்யேகமாக. தென் இந்த சார்ஜிங் ஸ்டாண்டை தவிர இந்த ஸ்டாண்டோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிரைடட் கேபிளில் தான் உங்களுக்கு கேபிள் தந்திருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் பேப்பர் ஒர்க்ஸ் வருது. தென் சார்ஜிங் அடாப்டர், இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். ஐஃபோன் சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12ல இருந்து உங்களுக்கு 16 வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் ஆகிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஏர்பாட்ஸு ஆப்பிள் வாட்சுக்கு சார்ஜ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. தென் அன்பாக்ஸ் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, 36 வாட்டில் ஒரு சார்ஜிங் அடாப்டர் தந்திருப்பாங்க. இந்த சார்ஜரை தவிர, அதாவது இந்த ஸ்டாண்டை பார்க்கும்போது தெரியும், ஸ்டாண்டுன்னு ஏன் சொல்கிறேன்னா ஸ்டேஷன் சொல்லும்போது அது நமக்கு வேரி ஆகிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய டிவைஸை சார்ஜ் பண்ணுறது தான் நம்ம ஸ்டேஷன் சொல்லிப்போம். இந்த அடாப்டரை தவிர்த்து இதில் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங், அதாவது லைட்னிங் ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து கொடுத்துருக்காங்க. Qi2 certified வாங்கியிருக்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு சீராக உங்களுக்கு 15 வாட்டில் உங்களுக்கு சார்ஜ் ஆகும். இதில் கொஞ்சம் வேரியேஷன் உங்களுக்கு இருக்கும் சார்ஜ் பண்ணும்போது. தென் அந்த ஃபோனை வந்து சார்ஜ் பண்ணக்கூடிய ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிளை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. தென் சிலிக்கான் மெட்டீரியல் தான் அதில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால் அதை தொட்டு ஃபீல் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதாவது அந்த அளவுக்கு ஒரு, அதாவது ப்ரீமியம் யூசர்ஸ்க்கு லக்ஸரியாக எந்த மாதிரி கொடுக்க முடியுமோ அந்த விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நார்மல் யூசர்ஸ் இது உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. ஏன்னா ப்ரீமியம் யூசர்ஸ் வரும்போது அதுக்கேற்ற ப்ரைஸிங் வந்து அந்த ப்ராடக்ட்டுக்கு அவங்க வச்சுருப்பாங்க, அதுக்கேற்ற அவுட்புட் வரும், பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். ஸோ கம்பேரிசன் வந்து பண்ணாத மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா ப்ரீமியம் யூசர்ஸ் வரும்போது கம்பேராக பண்ண முடியாது, நெகட்டிவான விஷயங்கள் பெருசாக நம்ம சொல்ல முடியாது. அதுக்கேற்ற நல்ல ப்ரைஸிங், அதாவது நார்மல் யூசர்ஸ் வந்து அச்சீவ் பண்ண முடியாத ஒரு ப்ரைஸிங்கில் வந்து அந்த பொருளை வந்து வச்சுருப்பாங்க. அந்த ரேட்டில் தான் அது கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெமோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சைடு வந்து ஃபோன் இருக்குது, ஒரு சைடு வாட்ச் இருக்குது, ஒரு சைடில் இயர்பட் இருக்குது. அதாவது ஆப்பிளோட பட்டு நான் போடலை, இது எப்படி இருக்குங்கிற இது சாம்பிள் நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இந்த டெமோ உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ஆப்பிள் ஃபோன் இருக்கிறதுனால நம்ம உங்களுக்கு சார்ஜ் பண்ணி டெமோ காமிச்சிருந்தேன். அதில் நம்ம வைக்கும்போது உங்களுக்கு சார்ஜ் ஆகிறத உங்களால் வந்து பார்க்க முடியுது. இவ்வளோ தான். அதாவது ப்ரீமியம் யூசர்ஸ்க்கான பொருள். இப்படியும் ஒரு பொருள் இருக்குது. இதுக்கு வந்து டிடிஜி டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்குது. ஸோ இது தேவைப்பட்டால் பைலிங் வந்து கீழே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணணும், எந்த மாதிரி ப்ராடக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த மாதிரி ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்களை கொண்டு போகணும், இதை பற்றி நீங்கள் கீழே கமெண்டில் தெரியப்படுத்திங்கன்னா அதை வந்து நம்ம பார்த்ததுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் இந்த மாதிரி பண்ணலாங்கிறத எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் பண்ணுறதுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கலாம். Keep supporting.